பாரதியை வணங்கி, பாரதி அன்பர்களை வணங்கி கவிதைக்குள் செல்கிறேன். இன்னும் ஒரு முறை சொல். பித்தனை போல் பிதற்றி பிழைகளை களைக வென்றேன். சித்தனின் வழியில் நின்று சிந்தனை வெல்க என்றேன். எத்துணை சொன்ன போதும் இன்னுமே தயக்கம் பெண்ணே, உத்தமமாக இன்னும் ஒரு முறை சொல்வேன் கேளாய். நிலையிலா வாழ்வுதன்னை நிலையென நம்பிடாதே, உலகினில் உள்ள மட்டும் உயிர்களை அன்பு செய்வாய். இலையென சொல்லிடாமல் இருப்பதை பகிர்ந்தளிப்பாய். செலவினை வரவுக்குள்ளே செய்திட பழகிக் கொள்வாய். நல்லவர் கேண்மை என்றும் நம்பிக்கை ஒளியை கூட்டும். கல்வியால் மேன்மை கிட்டும், கற்றவை கை கொடுக்கும். பல்கலைகளும் பயின்று பாரினில் புகழைச் சேர்ப்பாய். முல்லை போல் வெண் சிரிப்பை முத்தமிழ் உனக்கு நல்கும். வாய்மையே என்றும் வெல்லும், மனத்தினுள் பதிய வைப்பாய். வாயுரை வாழ்த்து காட்டும் வழியிலே பயணம் செய்வாய். தாய்மொழி பேணினாலும் தாயக பெருமை காப்பாய். தாயுளம் மகிழுமாறு தண்டமிழ் கவிதை நெய்வாய். அணி செய்யும் காவியங்கள் அனைத்தையும் முயன்று கற்பாய். துணிவையே துணையாய் கொண்டு துட்டரை எதிர்த்து நிற்பாய். பணிவுதான் உனை உயர்த்தும், பண்பிதை வளர்த்து கொள்வாய். வணங்கிடு மூத்தோர் வாழ்த்தில் வண்ணமாய் மிளிரும் வாழ்வு. துன்பங்கள் தொடரும் போதும் சோர்ந்து நீ முடங்கிடாதே. நன்னெறி கடைபிடித்தால் நன்மைகள் சூழக் காண்பாய். இன்பம் உன் வாசல் தட்டும், இனிய நாள் வந்து சேரும். குன்றின் மேல் விளக்காய் உன்றன் குலத்தையே ஒளிரச் செய்வாய். மத இன பேதமில்லா மனத்துடன் பழக வேண்டும். உதவிடும் எண்ணம் சீராய் உன்னுளே பெருக வேண்டும். புதியதோர் உலகம் செய்யும் புத்துணர் ஓங்க வேண்டும். மதியினால் ஆய்ந்தறிந்து மதிப்புடன் விளங்க வேண்டும். கோளினை குறை கூறாமல் கொள்கையில் சிறக்க வேண்டும். நாளைய உனது வெற்றி ஞாலமே பேச வேண்டும். ஏளனம் செய்வோர் முன்னே இமயமாய் நிமிர வேண்டும். காளியின் அருளால் வாழ்வு கவினுற மலரும் கண்ணே. காளியின் அருளால் வாழ்வு கவினுற மலரும் கண்ணே. பாரதி பாதையில் பயணிப்போம், கவிதை உறவில் நீடிப்போம். நன்றி, வணக்கம்.
மொபைல் கொஞ்சம்.